இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நானும் நீங்களும் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு இந்த நாளுக்குள் உள்நுழைவோம். திருப்பாடல் ஆசிரியர் இவ்வாறு வேண்டும்படி எங்களை அழைத்து நிற்கின்றார். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. எங்களுக்கு என்ன குறை? ஆண்டவரோடு வாழுகின்ற எங்களுக்கு என்ன குறை? நாங்கள் ஆண்டவர் எங்களோடு வாழ்கின்றார் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவர் எங்களோடு பயணிக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவர் எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய வாழ்க்கையிலே நானும் நீங்களும் நிறைவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நிறைவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய வாழ்க்கையின் உச்சக்கட்ட விசுவாசமாக இருக்க வேண்டும், நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் நல்லாயனாக இருந்து பல ஆபத்துக்களில் இருந்தும், இன்னல்களில் இருந்தும், கஷ்டங்களில் இருந்தும், துன்பங்களில் இருந்தும், வேதனைகளில் இருந்தும், நோவுகளில் இருந்தும், சாவுகளில் இருந்தும் எங்களை பாதுகாப்பவராக, கண்ணின் கருமணி போல் எங்கள் ஒவ்வொரு உள்ளங்களையும் பாதுகாத்து தன்னுடைய பராமரிப்பிலே எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். இதுதான் நல்லாயனாகிய கிறிஸ்துவனுடைய மாபெரும் பண்பாக இருக்கின்றது. இந்த பண்பு நிறைந்த நல்லாயனுடைய வழியிலே தான் நானும் நீங்களும் கிறிஸ்தவனாக கிறிஸ்தவனாக ஒன்று சேர்ந்து கிறிஸ்தவர்களாக நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகின்றோம். ஆகவேதான் உண்மையான விசுவாசம். என்ன விசுவாசம்? நல்லாயனாகிய கிறிஸ்து இன்றும் என்றும் எப்பொழுதும் மாறாதவராக, மறையாதவராக, மங்காதவராக என்னோடு இருந்து, என்னோடு வாழ்பவர்களோடும் இருந்து வழிநடத்தி செல்லுகின்றார். ஆகவே நல்லாயனாகிய கிறிஸ்து எங்களோடு இருக்கின்றார் என்ற அந்த விசுவாசத்தோடு எங்களுடைய வாழ்க்கையிலே குறைவில்லை, நாங்கள் எல்லாம் நிறைவு பெற்றவர்கள். ஏனென்றால் ஆண்டவர் எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார் என்ற அந்த உயரிய எண்ணங்களோடு இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.